அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயண தொடரை பார்த்து கொண்டு வருகிறோம். கம்ப ராமாயணத்தை கதை எல்லோருக்கும் தெரியும் என்றாலும் அதன் கவி நயத்திற்காக நாம் தேர்ந்தெடுத்த பாடல்களை பார்த்து சுவைத்து வருகிறோம். இப்பொழுது நாம் ஆரண்ய காண்டத்தில் இருக்கிறோம். ஆரண்ய காண்டத்தின் அமைதியான சூழலை காட்டிய கம்பன் காட்சி அமைப்பில் ஒரு திருப்பம் போன்று ஒரு எதிர்பாராத ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். அவள் சூர்ப்பனகை. அவள் தன் உருவை அழகியாக மாற்றி காட்டுக்குள் வந்ததை கம்பன் அறிமுகம் செய்ததை பார்த்தோம் சென்ற பகுதியிலே. ராமன் சூர்ப்பனகையிடம் உரையாடி அவள் ராவணனின் தங்கை அரக்கி உருமாறி அழகியாக வந்திருக்கிறாள் என்பதை உணர்கிறான். மேலும் அவன் அவள் தன்னை விரும்புகிறாள் என்றும் உணர்ந்து பேசுகிறான். கம்பன் வரிகளிலே, நிந்தனை அரக்கி நீதிநிலை இலாள் வினை மற்று எண்ணி வந்த நல் ஆகுமென்றே வள்ளலும் மனதில் கொண்டான். சுந்தரி மரபிற்கொத்த தொன்மையின் துணிவிற்று அன்றால் அந்தனர் பாவினி யான் அரசரில் வந்தேன் என்றான். அதாவது சூர்ப்பனகை தன்னை மணக்க விரும்புகிறாள் என்றவுடன் அவள் அவளுக்கு மறுப்புரையாக சொல்லக்கூடிய பாடல் இது. அதைத்தான் வள்ளலும் ராமன் கேட்டவுடன் நிந்தனை அரக்கி நீதி நிலை இலாள், எல்லோரும் பழிக்கத்தக்க அழ அரக்கி என்பதுதான், அதா அதனால் நியாய நெறியில் நில்லாதவள் இவள், மற்ற வினை எண்ணி வந்தனள் ஆகுமென்றே மனதில் கொண்டான். இவள் வேறு ஒரு தீவினையை செய்ய நினைத்து இங்கு வந்திருக்கிறாள். எனவே அதை மனதில் முடிவையா முடிவாக கருதி, சுந்தரி அழகிய பெண்ணே, யான் அரசரில் வந்தேன், நான் மன்னர் குலத்தில் பிறந்தவன், நீ அந்தனர் பாவை, நீயோ அந்தனர் குலத்தில் பிறந்த பெண், மரபிற்கு ஒத்த தொன்மையின் துணிவிற்று அன்று என்றான். மனம் புரியும் சாதி மரபு முறைக்கு ஏற்றது ஒன்று இல்லை, தொன்று தொட்ட ஒழுக்க நெறிக்கு உறுதி அளிப்பதும் அல்ல என்று சொல்லுகிறான். தன்னிடம் காமம் காமம் கொண்டு வந்தாள் என்பதைத்தான் வினை மற்று எண்ணி என எண்ணுகிறான் எண்ணுகிறான். ராமனுக்கு இப்போதுதான் சூர்பனகையின் கருத்து நன்கு வெளிப்பட்டது. எனவே நகைச்சுவை தோன்றத்தான் மரபிற்கு ஒத்த என்று என்றும் பிறப்பால் வேறுபட்டவர் என்றும் கூறுகிறான். இல்லாவிடில் கோபம் கொண்டு அவளை அப்பொழுதே துரைத்திருப்பான் அல்லவா? பண்டைய மரபுப்படி மேற்குலப் பெண்ணை மணத்தல் கூடாது என்பதால் அந்தனர் பாவை என்று சூர்பனகையை புலத்தியர் வழி வழி மரபை குறித்ததை பற்றி கூறுகிறான். சுந்தரி என்பது கூட ஒரு கிண்டலான ஒரு விழிப்புதான். அழகி என்னும் மரபால் ஏற்கத்தக்கவள் என்று அவள் மனதிற்கு ஒரு ஒரு இனிமையான ஒரு நினைவை கொண்டு வருவதற்காக அப்படி கூ கூறினாலும் கூறியிருக்கலாம். இப்படி அவன் மறுக்கும் சூழ்நிலையை சொன்னவுடன் சூர்பனகை தன்னுடைய நிலையை நியாயப்படுத்தி கூறுகிறாள். கம்பன் பாடல்: ஆரண மறையோன் எந்தை அருந்ததி கற்பின் எம்மோய் தாரணி புரந்த சால ச கடங்கட மன்னன் தையல் போரணி புலம்கொள் வேலாய் பொருந்தலை இகழ்தற்கு ஒத்த காரணம் இதுவே ஆயின் என்னுயிர் காண்பின் என்றாள். போரணி புலம் கொள் வேலாய், போர் செய்தலே தனக்கு அணிகலமாக கொண்ட அழகிய வேலை உடையவனே, எந்தை ஆரண மறையோன், என் தந்தை வேதங்களை ஓதி உணர்ந்த விசிரவசு என்பவன் என்ற முனிவன். அருந்ததி கற்பின் எம்மோய், அருந்ததி போன்ற கற்பிச் சிறந்தவள் என் தாய். தாரணி புரந்த சால கடங்கட மன்னன் தையல், உலகை ஆண்ட சால கடங்கடர் என்னும் அரச குல மரபில் வந்த பெண் நான். பொருந்தலை இகழ்தற்கு ஒத்த காரணம் இதுவே ஆயின், நீ இசையாமல் என்னை இகழ்ந்து ஏற்றுக்கொள்ளாததற்கு தக்க காரணம் இதுவே ஆனால் என் உயிர் காண்பேன் என்றான். என் உயிர் அழியாமல் அதை பெற்றவள் ஆவேன் என சூர்ப்பனகை சொல்கிறாள். இவ்வாறு அவள் கூறியதும் ராமனுக்கு மேலும் நகைப்பும் கிண்டலும் கொப்பளிக்கிறது. இதோ அந்த பாடல். அருத்தியல் அணைய கூற அகத்துரு நகையின் வெள்ளை குருத்து எழுகின்ற நீல கொண்டல் உண்டாட்டம் கொண்டான். வருத்தம் நீங்கு அரக்கர்தம்மில் மானிடர் மணத்தல் நங்கை பொருத்தமன்று என்று சால புலமையோர் புகழ்வள் புகழ்வர் என்றான். ராமன் தான் கூறவில்லையாம், புலவர்கள் கூறுகிறார்களாம். எப்படி? அருத்தியல் அணைய கூற ஆசை கொண்ட சூர்ப்பனகை அச்சொற்களை சொல்லவுடன் அகத்துரு நகையின் வெள்ளை குருத்து எழுகின்ற நீலக்கொண்டல் உண்டாட்டம் கொண்டான். தன் உள்ளத்தில் சிரிப்பு வெண்ணிற இளங்குருத்து போல் உள்ளே தோன்ற சிறிதாக சிரித்து கொண்டு கரிய மேகம் போன்ற ராமன் ஒரு விளையாட்டை மேற்கொள்கிறான். நங்கை பெண்ணே, வருத்தம் நீங்கு அரக்கர் தம்மில் மானிடர் மணத்தல் பொருத்தம் அன்று. துன்பமில்லாத ராக்கதரோடு ராட்சசரோடு அரக்கரோடு மனிதர் திருமணம் புரிதல் இயைபு உடையது அன்று என்று சால புலமையோர் புகழ்வர் என்றான். மிகுந்த அறிவுடையார்கள் சொல்லுவார்கள் என சொல்கிறார். அருத்தியல் என்றால் இங்கே இறப்போல் என்று பொருள்படும். குருத்து இளம் கொழுந்து, இது மெல்லிய நகையை குறிக்கும். அதாவது உள்ளத்தை நகைக்கிறான் என்பதை சொல்ல வருகிறார். மானிடர், அதாவது காசிய முனிவரின் மனைவிமார்களில் மனு என்பவனிடம் பிறந்தாள் என்பதை பிறந்தவர் என்பதை குறிக்கும் சொல் இதை என்று கூறுவார்கள். அரக்கியை மானிடர் மணப்பதற்கு கணப்பொருத்தம் தடையாகும்.
மேலும் சிரிப்பை பெரிதும் வெளி வெளிப்படுத்தாமல் மெல்லிய இயல்பிற்கேற்ப அகத்துரு நகையாய் வெளிப்படுத்தினான் ராமன். சூர்பனகையின் பேதமை கருதி இங்கு ராமனிடம் நகை தோன்றியது. கோபம் கொண்டு அவளை துரத்தி விடாமல் உடன்படல் மறுத்தல் எனும் இரு தன்மை உடையவன் போல காட்டிக்கொண்டு வெவ்வேறு காரணங்களை கூறி பேச்சை வளர்க்கிறான். உண்டாட்டம் கொண்டான் என்ற சொல்லை வைத்தான் பாருங்கள் கம்பன். இதுதான். இன்னும் ராமன் தன் குறும்பான வார்த்தைகளை அடுக்குகிறான். அந்த பாடல், ஒருவனோ உலகம் மூன்றிற்கு ஓங்கு ஒரு தலைவன், ஊங்கில் ஒருவனோ குபேரன், நின்னோடு உடன் பிறந்தவர்கள் அன்னார் தருவரேல் கொள்வேன், அன்றேல் தமியை வேறு இடத்துச் சார வெருவுவேன் தங்கை என்றான். மீட்டு வெறுவேன் நங்கை என்றான். மீட்டு அவள் இணைய சொன்னாள். நங்கை பெண்களில் சிறந்தவளே, நின்னோடு உடன் பிறந்தவர்கள், உன்னுடன் கூட பிறந்தவர்களில் ஒருவனோ உலகம் மூன்றிற்கும் ஓங்கு ஒரு தலைவன், ஒருவனோ மூன்று உலகிற்கும் சிறப்பில் ஒப்பில்லாத தலைவனாம் ராவணன், ஊங்கில் ஒருவனோ குபேரன் குபேரன் சிறப்பில் மற்றொருவனோ செல்வத்திற்கு கடவுளாம் குபேரன், அன்னார் தருவரேல் கொள்வேன், அத்தகையோர் உன்னை கொடுப்பார் என்றால் ஏற்றுக்கொள்வேன், அன்றேல் தமியை வேறு இடத்துச் சார விரும்புவேன் என்றான். அவ்வாறன்றி நீ மட்டும் தனியாக வேறு ஒருவரை தேர்ந்து அடைவது எண்ணி அஞ்சுவேன் என்றும் சொல்கிறான் ராமன். மீட்டு அவள் இணைய சொன்னால் மீண்டும் சூர்பனகை இந்த சொற்களை சொல்ல வருகிறாளாம். அதை அடுத்த பாடல். ஊங்கில் என்ற கல்வியின் ஊங்கில்லை என்று சொல்வோமே நீதி நெறியில், அதுபோல் இங்கே உயர்ந்தது ஊன்றி நோக்குமிடத்து என்றும் பொருள் கொள்ளலாம், அவ்விடத்தில் என்றும் சொல்லலாம். உடன்பிறப்பில் குபேரனை முதலில் கூறாது ராவணனை முன்னர் முன்னர் வைத்து கூறியது அவன் சூர்பனகைக்கு ஒருதாய் வயிற்று பிறப்பால் அண்ணன் என்ற நிலையை வைத்து சொல்வதாகிறது. மேலும் ராவணனின் ஆட்சி பெருமையும் குபேரனின் செல்வ பெருமையும் கூறி அவள் இவ்வாறு தனித்தல் ஒழுகல் தகாது என்பதையும் ராமன் சுட்டிக்காட்டுகிறான். தமியை வேறு இடத்துச் சார என்பதற்கு தனியாக வருவது என்றும் பொருள் கொள்ளலாம். குபேரன் என்ற சொல்லுக்கு விகாரப்பட்ட உடம்பை உடையவன் என்பது பொருள். அதாவது ஒரு சமயத்திலே இமயத்தில் குபேரன் தவம் செய்யும் போது அருள் செய்ய வந்த சிவனின் பக்கத்தில் இருந்த உமை மேல் இவன் இடக்கண்ணை செலுத்திய குற்றத்தால் அக்கண் ஒளி குன்றியது. அதனால் குபேரன் அந்த பெயரை பெற்றான் என்பது புராண வரலாறு. இந்த நேரத்திலே சீதை ராமனுக்கு தெரியாது சூர்பனகை கண்ணில் மட்டும் படும்படியாக வெளியே வருவதையும் அதை பார்த்துவிட்டு சீதையை அழகை பார்த்துவிட்டு இவள் உடனே வேறு வகையாக ராமனிடம் எப்படி கூறுகிறாள் பாருங்கள். கம்பனின் பாடல்: வருமிவள் மாயம் வள்ளல் வஞ்சனை அரக்கி நெஞ்சம் தெரிவு இல தேரும் தன்மை சிறியோய் சீரியோய் செவ்விது அன்றால் உரு இது மெய்யது அன்றால் ஊன் நுகர் வாழ்க்கையாளை வாழ்க்கையாளை வெறுவினன் எய்திடாமல் விளக்குதி வீர என்றாள். சீரியோய் வீர, நற்பண்பும் செய்கையும் உடையவனே வீரனே, வரும் இவள் மாயம் வள்ளல். உன்னிடம் வரும் இந்த பெண், அதாவது சீதை, மாயையில் தேர்ச்சி பெற்றவளாம், வஞ்சனை அரக்கி வஞ்சகத்தன்மை கொண்டவளாம், ராக்கத பெண்ணாம், நெஞ்சம் தெரிவியில இவள் எண்ணங்கள் அறிய முடியாதவை, தேரும் தன்மை செவ்விது அன்று. இவளை நல்ல பெண் என்று துணிவது இயல்பு நல்லது அல்ல. எனவே உரு இது மெய்யது அன்று. இவள் கொண்ட இந்த அழகிய உருவம் கூட உண்மை அல்ல. ஊன்நுகர் வாழ்க்கையாளை வெறுவினேன், தசையை உண்டு வாழும் வாழ்க்கையுடைய இவளைக் கண்டு நான் அஞ்சுகிறேன் என்று சொல்கிறார். எய்திடாமல் விளக்குதி என்றும் சொல்கிறாள். அருகே வராமல் இவளை தடுத்து அப்பால் செலுத்துவாய் என்று கூறுகிறாள். முன்னரே சூர்பனகையை மெய்யிலாள் என்றும் பொய்மகள் என்றும் கூறியதற்கேற்ப இங்கு சீதையையே ராமனிடம் மாயம் வள்ளல் வஞ்சனை அரக்கி ஊன்நுகர் வாழ்க்கையால் என பொய்யாக சூர்பனகை பழி கூறுகின்றாள். தன்னை ராமன் எயிருடை அரக்கி எவ்வுயிரும் விட்டது ஓர் வயிறுடையால் என மறுக்கும் என்று எண்ணித்தான் தன் வடிவை மாற்றிக்கொண்டாள். இதனால் தான் வஞ்சமகள் சூர்பனகை என்றார் கம்பன். ஆதலால் சீதையை அவ்வாறு கூறி ராமன் வெறுக்குமாறு செய்ய வழி காண்கிறாள். மேலும் அஞ்சுகிற பெண்களுக்கு அபயம் கொடுப்பதே வீரரின் பண்பாகும். எனவே ராமனை வீர என்று சொல்லி தன் பயத்திற்கான காரணத்தையும் கூறி அவனை பணிய வைக்க பார்க்கிறாள் சூர்பனகை. என்ன ஒரு அழகான கட்டம் பாருங்கள். எனவே இந்த பகுதியில் இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். ராமனை மெய்யில் உருவு கொண்டவளை நல்லவள் எனக் கொள்வது அவள் பண்புக்கு ஏற்றதென்று என்று சொல்ல வருகிறாளே, இந்த மாதிரியான ஒரு அருமையான கதா அமைப்பை வந்து கம்பன் மட்டுமே காட்ட முடியும் என்பதால் அடுத்த பகுதியில் மீண்டும் சுவையான பக்கங்களை பார்க்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.